ஆ அந்த சாதாரண ஆ, சாதாரண உணவை அ, அ, சாதாரண உணவை பின்பற்றுகின்ற பொழுது ஆ, அதாவது அ, ஒரு மனிதன் சாதாரண உணவை பின்பற்றுகின்ற பொழுது ஆ, அந்த பக்க விளைவு ஏற்படுகிறது. அதாவது வெங்கடேசனே சொல்லுவாரு, நன்கு சுத்தமான, அதாவது நன்கு சுத்தமான உடம்பு, நன்கு சுத்தமான உடம்பு. இப்ப படம் தெரியும், இப்ப தெரியுதா உங்களுக்கு? ஆ, ஆ.
ஓ, தெரியுது ஐயா.
ஆ, நன்கு சுத்தமான உடம்பு. அதாவது இப்ப வந்து இப்ப நம்ம சாதாரண உணவை நாம் வந்து சாதாரண உணவு வந்து இயற்கைக்கு பொருந்தாது. அது இயற்கை ஆற்றல் என்பது வேறு, சாராயத்தன்மை உடைய உணவு என்பது வேறு. மேற்கத்திய உணவு அத்தனையும் சாராயத்தை அடிப்படையாக கொண்டது. மேற்கத்திய உணவுகள் அத்தனையும் சாராயத்தை அடிப்படையாக கொண்டது. நம்மளுடைய உணவு வந்து பிராணசக்தியை அடிப்படையாக கொண்ட உணவு. நம்ம உணவு அனைத்தும், அதாவது நாம சொல்லக்கூடிய உணவு பிராணசக்தி அடிப்படையாக கொண்ட உணவு. அதாவது பிராணசக்தி என்பது இயற்கையில் இருக்கிறது தான். அது வந்து பல்வேறு வடிவத்தில் இருக்கும். ஃபோட்டான் வடி ஃபோட்டான் வடிவத்தில் இருக்கும், ஒளி வடிவத்தில் இருக்கும். அப்படியே படிப்படியாக படிப்படியாக திடப்பொருளாக மாறும். நாம் நேரடியாக ஃபோட்டான்லேருந்து எடுத்துக்கிறோம், தாவரம் மாதிரி மாறுறப்போ இந்த சாதாரண உணவை இந்த உடம்பு தானாகவே புறந்தள்ளும். அதாவது a pure body a pure body pure does not like the ordinary food, இப்படிதான் சொல்ல முடியும். ஆஹ் ஏன்னா மனம் விரும்பு, ஆனா உடல் ஏத்துக்காது. இப்ப மனம் வந்து ஒரு பலகாரத்தை விரும்பு, ஆனால் எது ஏத்துக்காது? உடம்பு ஏத்துக்காது. அப்ப உடம்பு ஏத்துக்காத பொழுது நம்ம விட்டுறணும் அதையே. ஏன்னா உடம்பாரழியின் உயிரார் அழிவர். என்ன இந்த இடத்துல எது வரணும்? உடம்பாரழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேர மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அப்போ இந்த உல உடம்பை வளர்த்தேன் என்று சொன்னால் உடம்பை பாதுகாக்க வேண்டும். இந்த உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னா இந்த உடம்பை பாதுகாக்கின்ற பொழுது இந்த உயிர்ங்கிற ஜீவன் உடல் விட்டு வெளியே போகாது. அப்ப இயற்கையாகவே சமாதி கொண்டுட்டு போயிடும். அப்ப இயற்கையாக சமாதிக்கு போறது தான் நம்ம இயற்கையினுடைய நோக்கமாக இருக்கிறது. இவன் சாகக்கூடாதுங்கிறது தான் இயற்கை நோக்கம். அதாவது நோயில சாகக்கூடாதுங்கிறது தான் இயற்கை நோக்கம். அதாவது எப்படி வந்தையோ அப்படியே கொண்டுட்டு போயிடணும். இந்த பிறக்கிறப்ப எதுவும் நம்ம கொண்டுட்டு வர்றது இல்லையே. பிறக்கிறப்ப எதுவும் நம்ம கொண்டுட்டு போறதில்ல, போகப்ப எதுவும் கொண்டுட்டு போய் இடையில தான் இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம். அதனால தான் இந்த சாராயத்தன்மை உடைய இப்ப உணவில்லாமல் வாழும் கலைஞர் என்ன தெரியுமா அர்த்தம்? சாராயத்தன்மை இல்லாத உணவை விடுதல்னு அர்த்தம். இந்த சாராயத்தன்மைங்கிறத வந்து இந்த இட்லி, தோசை, பூரி, பொங்கல், கறி, மீன், கோழி, முட்டை, கருவாடு, இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், சிறுதானியம், அஹ், இறை இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், சிறுதானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துக்கள், இந்த ஒன்பது உணவு தான். இத்தனையும் சாராயத்தன்மை உடையது. இதனால இதுல இருந்து சாராயம் எடுப்பாங்க எல்லாருமே.
இதில் இருந்துதான் சாராயத்தை எடுப்பாங்க எல்லாருமே. சாராயத்தை எடுத்து எத்தனை நாளா மாற்றி எல்லாரும் குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுட்டு ஆஹ், மேற்கு நாடுகள் பூரா அந்த அந்த ஒழுக்கம் இல்லாத வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த உணவை தான் அவன் பரிந்துரைக்கிறான். அப்ப நான் இதை கேள்வி கேட்கும்போது சாராயத்தன்மை இருக்கிற உடல் வந்து எப்படி ஆரோக்கியத்தை தரும்? இப்ப நாம சொல்றது அஹ், சுவாசத்தை அடிப்படையாக கொண்ட உணவுன்னு பேரு. சுவாசத்தை அடிப்படையாக கொண்ட உணவு வந்து நம்ம பெ- படிப்படியா பார்த்து காய்கறி காய்கறி கீரைகளை சுவாசத்தை அடிப்படையாக கொண்டது, ஆக்சிஜன் அடிப்படையாக கொண்டது, சுத்தத்தை அடிப்படையாக கொண்டது. குறிப்பாக nitrogen plus oxygen, nitric oxide அதிகமாக உடையது. நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருந்தால் தான் இவர் அமெரிக்காவை சார்ந்தவர். இவர் தான் ஃபெரிட் முராடு, ஒரு பெரிய விஞ்ஞானி. அவர் நோபல் பரிசு பெற்றவர். அவர் வந்து nineteen ninety eight Nobel prize winner. Nineteen ninety eight ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நோபல் பிரைஸ் வின்னர். அவர் என்ன சொன்னார்னா, அந்த பிளாக்கேஜஸ், பிளாக்னு அடைப்பு, பிளாக்கேஜஸ் இந்த ஆர்டரிஸ், ஆர்டரினா ரத்த குழாய், ஆர்டரி அப்படிங்கிற ரத்த குழாய். ஆஹ் ரத்த குழாய்னா இது இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகிறது, நுரையீரத்திலிருந்து இதயத்துக்கு வர்றது, ஆஹ் ரத்தத்துக்கு ஆஹ் ரத்தத்துக்கு கொண்டு வர குழாய்கள், இந்த இது இதயத்துக்கு ரத்தத்தை கொண்டு வர குழாய்கள், ரத்தத்திலிருந்து வெளியே போகிற குழாய்கள் எல்லாம் ஒன்று தான். Input output, input tube output tube, அவ்வளோதான் விஷயமே. அது பெருசாக இருந்தால் குழாயும்பாங்க, சிறுசாக இருந்தால் சிறையும்பாங்க, ஆஹ் குழாய்கள்பாங்க, தமனின்னு சொல்லுவாங்க. நான் படிச்சிருக்கோம்ல, தமனிகள், இதய தமனி, ஆஹ் இரத்த சிரைகள், ரத்தம், இப்படி எல்லாம் போயிட்டே இருக்கும். என்ன சொல்றாருன்னா, blockages in the arteries can be removed with nitric oxide. Nitric oxide இருந்தால்தான் இந்த பிளாக்கேஜஸ் என்ன, பிளாக்கேஜ்னா என்ன, பிளாக்கேஜஸ் என்ன, பிளாக்னு என்னங்க?
கொ-
பிளாக் ஆயிருச்சு.
அடைப்பு.
ஆ பிளாக்கேஜஸ்னா அடைப்பு, அடைப்புக்குரிய பண்புகள். இந்த பிளாக்கேஜஸ் இந்த ஆர்டரிஸ், ஆர்டரிஸ்னா ரத்த குழாய்கள். இந்த ஆர்டரிஸ்ல இந்த ரத்த குழாய்கள் can be removed can be removed with nitric oxide by eating raw vegetable and fruits. Doctor Murad இந்த வார்த்தையை கண்டுபிடிச்சதுக்கு நோபல் பிரைஸ். என்னது?
நோபல் பரிசு.
ஒண்ணும் இல்லை, காய்கறி தின்னீங்கன்னா பிளாக்கேஜ் நீங்கிருன்னு அறிவியலை நிரூபிச்சிட்டாரப்பா. உடனே நோபல் பரிசு கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். அவர் சொல்றாரு, so eat plenty of fruits and raw vegetables to widen and remove. வைடன்னா மறந்து, இந்த மறைந்திருக்க, widen and remove the blockages from the arteries for proper blood supply to healthy cell. அது மட்டும் இல்லை, ஆரோக்கியமான செல்லுக்கும் ரத்தத்தை அனுப்புவதற்கும் நீங்கள் வந்து ரா வெஜிடபிள். அப்ப இங்க எங்கேயும் எது வரல, ஆயில் சீடு எதுவும் வரல. ரா வெஜிடபிள் என்ன முடிஞ்சு போச்சு, ஃபேட் வரல, ஃபேட் வரல, புரோட்டீன் வரல, கார்போஹைட்ரேட் வரல.
ம்.
இதெல்லாம் இப்ப அடிப்படையே தப்பா போகுது. அப்ப மாவு சத்து இல்ல, கொழுப்பு சத்து இல்ல, புரதச்சத்து இல்ல அப்படின்னா நோபல் பரிசு தப்பா? அப்ப நோபல் பரிசு தான் கரெக்ட். என்னது?
ம்.
இது அமெரிக்காக்காரர், அது அமெரிக்காக்காரர் விஞ்ஞானி, அமெரிக்காவில் இருக்கிற அலோபதி விஞ்ஞானி.
கரெக்ட்.
இவர் சொல்றதுல இந்தியாவில் இருக்கிற அந்த அமெரிக்கால இருக்கிற எந்த முண்டங்களும் பின்பற்றுறதில்ல.
ஆ.
அமெரிக்கால இருக்கிற முண்டங்களும் பின்பற்றுறதில்ல, கம அமெரி கனடாவில் இருக்கிற முண்டங்களும் பின்பற்றுறதில்ல. அப்புறம் அமெரிக்க அவன் நோபல் பிரைஸ் விஞ்ஞானினா அப்புறம் யா அப்புறம் எல்லாரும் பின்பற்ற வேண்டியது தானே.
ம்.
ஆமா, மொத்தத்துக்கும் ஆஃப் வச்சிடுறான். ஆகாரமே வேண்டாங்கிறான். என்னது?
ஆகாரம்.
அஹ் நாம வந்து அட்வான்ஸ்டு சயின்ஸ், நாம வந்து யோகா சயின்ஸ் அட்வான்ஸ்டு சாகா நிலைக்கு போறோம். அப்ப இதுக்கையும் பிச்சை எடுத்தாகணும்.
ம்.
இப்ப இவரு அவர் சொல்றாரு ரைட்டு. அப்புறம் காய்கறிக்கும் பழங்களுக்கும் எங்க போய் பிச்சை எடுக்கிறது சொல்றாரு. சொல்லிட்டு முடிச்சுட்டாரா?
ம். ம்.
அப்ப நேரடியாக நம்ம ஆப்படிக்கிறோம். அப்ப நாம என்ன பண்றோம், இந்த காய்கறியும் கீரைகளையும் அன்னப்பாதையை தூய்மை செய்யறதுக்கு தான் பயன்படுத்துறோம், வேற எதுக்கும் இல்லை. அப்ப அந்த அந்த தண்ணீர் உள்ள தண்ணீர் வந்து மருந்து மாதிரி இருந்தப்ப எல்லா இடத்துல இருக்க பிளாக்கேஜும் கரைஞ்சிரு பாருங்க இவரே. அப்புறம் ரெண்டாவது வந்து இப்படி சுத்தமாகறப்ப ஏற்கனவே நம்ம உடம்பு வந்து நாலு வகையான மெட்டீரியல் டிசைன் ஆயிருக்கு.
ம்.
இந்த சாட் ஜிபியில் மட்டும் ஒரு ஐம்பது கட்டுரை, சாட் ஜிபியில் மட்டும் எனக்கு இரநூறு கட்டுரை வச்சிருக்கேன். சாட் ஜிபியில் மட்டும் ஏஐல மட்டும் இரநூறு கட்டுரை வச்சிருக்கேன்.
ம். ம்.
வேணா அனுப்பிச்சு வைக்கிறேன். நான் இதுல வ- வ- இதுல டெலிகிராம் இருக்குது பாருங்க. டெலகிராம்ல விண்வெளி மருத்துவத்துல இருக்கு, பார்த்திருப்பீங்க. டெலிகிராம் இன்னும் இருக்கிறீங்க? டெலிகிராம் இருக்கிறீங்களா?
யா, யா, பார்த்தேன் நானு.
இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு போட்டிருக்கேன் கட்டுரை போட்டு.
ம்.
இன்னைக்கு ஒரு பேராசிரியர் வந்திருந்தாரு. இவர் தெய்வ ராஜாங்க வந்தார். அவரு ஒரு பேராசிரியர், பார்த்தா ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்காந்துருக்காரு. கல்லூரி முதல்வராக இருந்திருக்காரு. கல்லூரி
முதல் ம்.
பாருங்களேன், சைலண்டா உட்காந்து ஒண்ணுமே தெரியாம உட்காந்துருக்காரு. நான் கேட்டேன், என்ன எல்லாம் மனம் நொந்து போயிடுச்சு.
ம்.
எல்லாது மனம் மனம் நொந்துட்டா முடிஞ்சு போச்சு.
வந்து
நீ எப்பேற்பட்ட பணக்காரனா இருந்தானே, எப்பேற்பட்ட ராக்கெட் விஞ்ஞானியா இருந்தானே, கல்பனா சாவ்லாவா இருந்தானே, சுனிதா வில்லியம்ஸா இருந்தானே, நீல் மோரா இருந்தானே, எல்லாமே உடம்பு கெட்டு போய் மனம் கெட்டு போச்சுன்னு மொத்தமா முடிஞ்சு போச்சு. மொத்தமா
ம்.
அதாவது அப்பதான் தெரியுது, அடாடாடாடா. அப்ப முறையா கத்துக்கிட்டு சில சொல்லி கொடுங்க அப்படின்னு முறையா கற்றுக் கொடுத்துட்டு முதல் நீங்க தப்பிச்சுக்கங்க. ஆகாரம் தேவையில்லை. அப்புறம் அது- அப்புறம் வீடியோ ஒன்று ஓடிட்டு இருக்காரு, இப்ப ரெக்கார்ட் பண்ணி ஏற்றி விட்டுருக்கேன் பாருங்க.
ம்.
ஒரு ஆசிரியர் கற்கும் ஒரு ஆசிரியர் ஒரு அதே ஸ்வீடன்ல இருந்து ஒருத்தர் சேர போறாரு. ஸ்வீடன்ல இருந்து, ஸ்வீடன் ஸ்வீடன் அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான்.
முந்தா நாள் ஏதோ ஜாயின். ஆ, ஆ.
ஆமா ஒரு- ஆமா அவர் சொல்லியே சொல்லி அப்புறம் கட்டணம்னு சொல்லிட்டு ஐநூறு டாலர் கட்டிட்டு சேருங்கன்ட்டு. நான் முதல்ல இரநூறு டாலர் கட்டி, முதல்ல இரநூறு டாலர் கட்டி உள்ள வாங்க, அதுக்கப்புறம் ஐநூறு டாலர் கட்டி வாங்க, அப்புறம் மாசம் மாசம் ஐநூறு டாலர் கட்டணும்னு சொல்லிட்டேன். பத்து ஐநூறு டாலர் கட்டணும்னு சொல்லிட்டேன். சரிங்க அப்படின்னு இருக்காரு. இப்படி இருந்தா தான் மாணவராக சேர முடியும், இல்லாட்டா கிடையாதுன்ட்டு அவங்க அடிச்சுட்டேன். இப்படி இருந்தா மாணவராக சேரலாம், இல்லைன்னு புத்தகத்தை வாங்கி நீங்க படிச்சுட்டு நீங்களே செஞ்சுக்கோங்க. எங்கிட்ட சேர்ந்தீங்கன்னா ஒழுங்கா சொல்லிக் கொடுப்பேன். நீங்க வந்து அஹ், ஸ்வீடன்ல எல்லாத்துக்கும் வைத்தியம் பார்க்கலாம். நேச்சுரோபதி பார்த்து நீங்க வந்து இது எந்த வேலைக்கும் போக தேவையில்லை.
ம். ம்.
நீ ம- வருஷத்துக்கு ஒரு பத்து பேர்த்துக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு பணம் வந்தாச்சு அப்படின்ட்டு நான். பத்து பேருக்கு நீங்க அந்த தைரியமா வாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வந்துருவானுங்க வந்துருவானுங்க வந்துருவாங்க, எப்படி இருந்தாலும் வருவானுங்க. செருப்படி வாங்கும்போது வந்துருவாங்க. இப்ப இடுப்பு போய் கை போய் கால் போய் தீர்க்க முடியாத சக்கரை நோய் வருகின்ற பொழுது இப்ப என்னோட யூடியூப்ல அவன் பார்க்க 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 நானும் சொல்லுவேன், இந்த மாதிரி இந்த யூடியூப் விவாதம் பண்றேன் பார்த்தீங்களா, இந்த கூகுள் மீட் அதெல்லாம் பார்க்க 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 கொஞ்சம் சொரணை வந்துடும். மெல்ல மெல்லத்தான் வரும், என்ன பண்ண முடியும், மெல்ல மெல்ல மெ- மெல்ல மெல்ல அதுக்கு தான் நான் முயற்சி பண்றேன். இப்ப பாரு, இப்படி பேசுறேங்காட்டி தானே ஸ்வீடன்ல இருந்து ஆள் வருது. இப்ப நீங்க பேசலைன்னா நீங்க வர போறீங்களே. இப்ப விவாதம் நல்லா சூடு பிடிக்குது, விவாதம் சூடு பிடிக்குது.
சிக்னல் போய்.
ஆமா, இது அது வந்து பாத்தீங்கன்னா அஹ், இது வந்து பாத்தீங்கன்னா இதுல அஹ், கைபேசியில இருந்து நான் வந்து அதை எடுக்கிறேன். ஆப்டிக்கல் ஃபைபர் என்கிட்ட இல்லை.
ம்.
நான் வந்து வேற இடத்துக்கு வந்துட்டேன். ஒரு இரு நூ- நூறு கிலோ நூறு கிலோமீட்டர் தள்ளி மதுரைக்கு வந்துட்டேன் நான். அஹ், மறு- ரெண்டு நாள் அந்த இடத்துக்கு போயிரு, திருச்சி போயிடுவேன்.
ஆ ஓகே.
அங்கே அங்கே ஃபைபர் கேபிள் இருக்கு.
ஆ.
ஃபைபர் கேபிள் பொண்ணு போட்டிருக்கிறாங்க அங்கே ஃபைபர் கேபிள். அது வந்து டைரக்டாக வருது. அது ஃபைவ் ஜி வரும், ஃபைவ் ஜி.
ம்.
அது ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள். இப்போ நீங்கள் ஃபைபர் கேபிள போட்டிருக்கிறீங்க நீங்கள்.
இங்க நார்மலாவே ஐயா இன்டர்நெட் ஒரு பேசிக் தான் எடுத்திருக்கிறோம். ஆனா அது நல்லா வேலை செய்யும்.
ம் இல்லை.
ஃபைபர் இல்ல.
ஆ,
பேசிக் தான். ம்.
அது ஃபைபரை நேரடி வீட்டிலேயே கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. ஃபைபரை நேரடி வீட்டில் கனெக்ஷன் வீட்டில் பூரா எடுக்கும். வீட்டு நூ- நீங்கள் நூறு ச- நூறு கம்ப்யூட்டர் வச்சிருந்தாலும் எடுக்கும், நூறு ஃபோன் வச்சிருந்தாலும் எடுக்கும். அந்த வீட்டுக்குள்ளே மட்டும் எடுக்கும். பத்து அடிக்கு எடுக்கும், இருபது.
வீட்டை தான் மொ வச்சு தான் செய்கிறோம்.
ஆ. ம்.
அந்த ஸ்பீடு தான், ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி மணி சார்ஜ் பண்ணுவேன்.
ஆ, அப்போ வீட்டில் ஒரு கனெக்ஷன் இருக்குது. வீட்டு மேலே டவரில் கனெக்ஷன் இருக்கா?
இருக்கு இருக்கு.
ஆ,
ஆனா ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி சார்ஜ் பண்ணுவேன்.
ஆ, அப்போ கரெக்ட். அப்போ அது உங்களுக்கு ஃபைபர் கேபிள், அப்போ உங்களுக்கு ஃபைபர் கேபிள் தான், டைரக்ட் கனெக்ஷன் தான் அது.
ஹை
அதில் ஒய்ஃபைல
ஹை ஹை ஸ்பீட் ஹை ஸ்பீடுண்டா காசு கூட.
அதான் அதான் நீங்கள் ஹாட்ஸ்பாட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஹாட்ஸ்பாட் உள்ளே போட்டால் அது பாட்டுக்குள்ளே இறங்கிடும், அவ்வளோதான். கரெக்டு கரெக்ட் தான். நான் வந்து ஃபோன்ல இருந்துக்கு எடுக்கிறேன், டவர்லேருந்து இது வருது.
ம்.
அந்த டவர்லேருந்து வந்து விட்டு விட்டு தான் எடுக்கும். நேரடி வீட்டு கனெக்ஷனாக இருந்தால் அது வேற.
ஆ ஓகே.
டைரெக்டாக ஃபோன் கனெக்ஷன் லேண்ட்லைன் மாதிரி அவன் தனியாக கொடுத்துட்டு போகிறான். அது நல்லா ப- பயங்கர. அது வந்து விட்டு ஒரு நாளைக்கு பார்த்து அது மாசத்துக்கு ஆ, மூவாயிரம் ஜி. எங்கள் நாட்டில் வந்து மாசத்துக்கு மூவாயிரம் ஜிபி ஃப்ரீ. மூவாயிரம் ஜிபி, மூவாயிரம் ஜிபி டெய்லி நூறு ஜிபி ஃப்ரீ.
ஆ.
மாசத்துக்கு அறுநூறுவா தான். மாசத்துக்கு அறுநூத்தம்பது ரூபா, ஏழ்நூறுவா தான், ஏழ்நூறுவா தான். ஏழு டாலரு எட்டு டாலர் தான் எங்கள் ஃபீஸ். அங்கே உங்களுக்கு எத்தனை டாலருங்க?
எங்களுக்கு ஒரு மா ஒரு மாதத்துக்கு தான் இந்த நாற்பது ஜிபி தான் வச்சிருக்கிறேன் ஃபோனுக்கு, செல்போனுக்கு.
ஓ ஓ எத்தனை அப்போ?
ஒரு மாதத்துக்கு.
வெறும் நாற்பது ஜிபி தான். ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி கூட கிடையாது. ஒரு ஒரு ஜிபி ஒன்றரை ஜிபி தான். ஆ?
ஃபோன் செல்போன் லைன் கொஞ்சம் அஹ், காசு கூடத்தானே ஐயா. நாங்க வீட்டுல வைஃபை வீட்டுல வைஃபை கனெக்ட் பண்ணிட்டு வெளியே அந்த மேப் யூஸ் பண்றதுக்கு எமர்ஜென்சி தேவைக்கு நான் எடுத்து வச்சேன்.
ம். ம்.
ஹண்ட்ரட் ஜிபி வேணுமெண்டா இந்த ப்ரைஸ் டிஃப்ரெண்டாக ஹைக்கு போகும். நான் பேசிக் எடுத்து வச்சுக்கிறேன்.
அது நீங்க எப்படின்னா அது ஒரு காலத்துக்கு தேவைப்படும். நீங்க இப்ப இப்ப நல்ல பயிற்சி எடுத்து பேச கத்துக்கு, தைரியமா பேசுங்க. அது எப்படி பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, தனிப்பட்ட முறையில யார்ட்டும் பேச வேண்டாம்.
ம்.
இப்ப நான் தனிப்பட்ட முறை தேராது. அது வரும். அஹ் வரதான் அந்த நம்பிக்கை வைங்க. அது அப்பதான் வரும். இப்ப நான் எப்படி நம்பிக்கையா பேசிட்டு இருக்கேன்.
ம்.
இப்ப யார் வந்தா என்ன வராட்டி என்ன, நம்பிக்கையா பேசுறேன்ல. ம்.
ம்.
நான் சொன்னேன் இருநூறு நமக்கு தேவை இருநூறு நாடு. எப்படி ஜெர்மனில அஹ், கொண்டு வந்துடலாம், ஹங்கேரியில கொண்டு வந்துடலாம், ஸ்வீடன்ல ஒரு ஆள் வந்துகிட்டு இருக்காரு. அவர் உள்ள வந்துட்டாருன்னா அவரையும் பிடிக்கலாம். அவர் சொன்னேன், நீங்க ஒரு அங்க ஒரு மாஸ்டரா வாங்க, அங்க வந்து ஒரு ஆசிரியரா இருந்து சொல்லிக் கொடுங்க, அப்படி சொல்லி அவர் தொழில் பண்ணுங்க சரின்னு இருக்காரு.
ம்.
அப்படித்தான் வரணும். அது மாதிரி நீங்களும் அந்த தைரியம் வரணும். அஹ் வந்துடணும். தெய்வத்தால் ஆகாத முயற்சி தன்மை. நமக்கு தேவை என்ன? இது ஒரு கல்வி. விரும்புறா வர்றான், விரும்புனா போறான். நம்ம ஒரு மினிமம் ஒரு கட்டணம் வைக்கிறோம். நீங்க ஆஸ்பத்திரியில போய் ஆயிரம் டாலர் ஐநூறு டாலர் கொடுக்குறீங்களே, அது அப்படிதான் வரும். அப்ப அடிபட்டு அடிபட்டு தான் வருவான். எல்லாரும் வரமாட்டான், அது நல்லா தெரியும். நீ என்ன சொன்னாலும் வரமாட்டான், அடிபட்டு வருவான். அது இப்பவே நம்ம ப பேசி பழகணும். பேசி பழகி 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 வரணும். விவாதம் பண்ணணும். இப்ப நீங்க எப்படி விவாதம் பண்ற, விவாதம் பண்ணணும். எப்படி அந்த த- திருலோகச்சந்தர் பண்றாரு இல்லையா? விவாதம் கேட்டு கேட்டு விவாதம் பண்ணி பண்ணி தான் மண்டையில ஏறிட்டே இருக்கு.
ம்.
ஏன்னா இது ப- வெறும் இருநூத்தி முப்பது பக்கம் தானே. இந்த இருநூத்தி முப்பது பக்கத்தை நீ படிச்சிட்டீங்கன்னா அப்ப சொந்த மூளை வந்து நிறைய அறிவியல் தேட ஆரம்பிக்கும்.
ம்.
இப்ப நம்ம அறிவியலா பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து எப்படி இயங்குது, ஒளி தான் இயங்குது, ஃபோட்டான்ல தான் இயங்குது, எல்லாம் இப்படி தான். நைட்ரிக் ஆக்சைடு இயங்குது, நைட்ரஜன் இருக்குது. அதாவது நம்ம உடம்பு அஹ், எல்லா வகையான சக்திகளோட தான் உடம்பு டிசைன் பண்ணியிருக்கு. இன்னும் ஒரு லட்சம் கோடி ஆண்டுக்கு பின்னாடியே புதுசா கண்டுபிடிச்சாலும் அது வந்து உடம்புக்கு பொருந்தும். ஆனா மனிதன் தான் அவ்வளவுதான். மனிதன் தான் யோகி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. மனிதன் தான் இறுதியானவன். மனிதன் தான் இந்த மனிதன் யோகியாக மாறுறான், அதோட முடிஞ்சு போச்சு. யோகிக்கு அப்புறம் சமாதி, அது ஃபைனல். ஏதாவது சூப்பர்மேன் இவன் தான். இவன் விருப்பப்பட்டு உயிரை பிரித்துக் கொள்கிறான், அதான் விஷயமே. அல்லது உயிர் தானாகவே விருப்பப்பட்டு வெளியேறும். விருப்பப்பட்டும் நீங்க உயிரை பிரித்துக் கொள்ளலாம், அல்லது தானாவே உகுத்துட்டு வெளியே போகும். அந்த உகுத்தல்னு பேருவாங்க, உகுத்தல். அது அது எப்ப பழம் பழுத்து கீழே விழுகிற மாதிரி. அப்ப வந்து எந்த துன்பமும் இருக்காது. அப்புறம் அந்த சுழற்சி முறையும் இருக்காது. அப்ப இந்த ஆகார பழக்கம் இல்லாத பொழுது அது மாறும். அ- அதுக்குள்ள அவன் இனப்பெருக்கம் செஞ்சாகணும், எல்லா பொருளீட்டணும், இனப்பெருக்கம் செஞ்சாகணும், அஹ் உடம்பு எல்லாமே வந்துடும். அதில் நூறு ஆண்டுகளாவது அவன் நூற நோய் இல்லாம நொடி இல்லாம வாழணும் அப்படிங்கிறது இயற்கையினோட சட்டம். அப்ப அப்படித்தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த நிலையான வேலை வாய்ப்பு இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பேசுவோம். இன்னைக்கு விடுமுறையா? இன்னைக்கு இந்த இது கரண்ட் இல்லாதனால விடுமுறையா? ம்.
வேலை இருக்கு. வேலை இருக்கு ஐயா.
ம். இப்ப அங்க
வேலை தான் நீங்க காலைக்கு த்ரீ தேர்ட்டிக்கு மாத்தினபடியா வந்து எங்களுக்கு இப்போ சிக்ஸ் இப்போ சிக்ஸ் தேர்ட்டி ஏழு மணி ஆகுது.
ஆ, அப்ப நீ கிளம்பணும் இல்லையா? ம்.
யா, நீங்க ஃபைவ் மினிட்ஸ் பேசுங்க. ஓகே.
ஆ, ரெண்டு முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம். அதாவது இது முடிச்சுக்கலாம். அப்புறம் மறுபடியும் நாளைக்கு வந்து மூன்றரைக்கு பேசிக்கலாம். ஆ, நிலையான வேலை வாய்ப்பும் சமாதானமும் இதுதான் இங்க அடிப்படை.
ஓகே.
வெங்கடேசனே சொல்றாரு. ஆ, அறுபத்தி எண்பத்தி மூணாம் பக்கம் பாருங்க. அது நிலையான வேலை வாய்ப்பு உருவாக்கணுங்கிறாரு. அதாவது போட்டி இல்லாத தொழிலுங்கிற சமுதாய முன்னேற்றத்திற்கு என்றும் நிலையான வேலை வாய்ப்பும் தொடர்ச்சியான ஜனத்தொகை பெருக்கமும் உலகில் சமாதானமும் ஏற்படும். மனித சமுதாயத்திடம் நல்லதை சொல்லிக் கொடுத்து அதை செய் என்று சொல்ல வேண்டும். ஒரு நல்ல அடையாளமாக நமது கல்வி முறை கொஞ்சம் கொஞ்சமாக குருகுல கல்விக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அநேகமாக எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் அட்டானமஸ் பாடி தன்னாட்சி நிறுவனமாக மாறிவிட்டன. அதே அட்டானமஸ் தன்னாட்சி தனிப்பட்ட ஆசிரியர்களுக்கும் கொடுக்கப்பட்டால் அதுவே குருகுல கல்வியாகும். நான் பத்து வருடங்கள் ஆசிரியராக வேலை பார்த்தவன். அந்த அனுபவத்தை நான் எழுதுகிறேன். அப்ப ஆசிரியர், என்னுடைய ஆசிரியர் வந்து ப்ரொஃபஸராக வேலை பார்த்திருக்காரு வெங்கடேசன். அப்ப இப்போ அட்ட எங்க நாட்டில் வந்து அட்டானமஸ் கொடுத்தாச்சு. அட்டானமஸ்னா தன்னாட்சி, தானாவே சட்டம் போட்டுக்கலாம், தானாவே பாடம் எழுதிக்கலாம் அப்படி. அப்போ ஒவ்வொரு ஆசிரியருக்கும் அட்டானமஸ் கொடுக்கணும். ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஆசிரியரை பார்த்து தகுதியுடையவன்னு சொல்லணும்.
ம், ம்.
அது அப்படி வரணும். இப்ப நீங்க அப்ப அது நம்ம நாட்டுல கொண்டு வந்தாச்சு. நான் இப்ப எங்க நாட்டில கொண்டு வந்துட்டாங்க அட்டானமஸ் பாடி. அதாவது அரசாங்கத்துக்கு சம்மந்தம் இல்லை. சம்பளம் அரசாங்கம் கொடுக்கும். ஆனால் நிர்வகிக்கிறது, பட்ட தேர்வு முறை வைக்கிறது, பாடத்திட்டம் எல்லாமே அவங்க முழு பொறுப்பு தான். என்ன எங்க நாட்டுல வந்து பிராக்டிக்கல் கிடையாது. இப்போ உங்க நாட்டுல எல்லாம் பிராக்டிக்கல் வந்துருச்சு. இப்போ அதுதான் இங்க பெரிய பிரச்சனை. பிராக்டிக்கல் வந்து அந்த இந்தியா முன்னேறிடும். பிராக்டிக்கல் நீங்க ஏழு வயசுல இருந்து பிராக்டிக்கலை தொடங்கிடணும்.
ம், ம்.
பாடத்திட்டம் என்ன இருக்குது? நம்ம வந்து இப்போ அட்வான்ஸ்டு சயின்ஸ் தான் படிக்கணும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. நீங்க இயற்கை சட்டத்தை சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
வெறும் இயற்கை சட்டத்தை சொல்லிக் கொடுத்தா, தாய்மொழியில் இயற்கை சட்டத்தை சொல்லிக் கொடுத்தா போதுமானது. ஆங்கிலத்துல சிந்திக்கவே முடியாது. ஆங்கிலத்துல
சிந்திக்க முடியாது.
அவன் தாய்மொழி ஆங்கிலமா இருந்தா அவன் சிந்திப்பான். ஒரு குழந்தையோட தாய்மொழி என்ன, அதில் தான் சிந்திக்க முடியும்.
ம், ம்.
வேற எதுலையும் சிந்திக்க முடியாது. இயற்கைக்கு முரணானது. அதனால தான் ஐரோப்பிய நாடுகள்ல அவன் தாய்மொழி தான் முதல்ல. கனடாவில் வந்து இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் தான் முதல்ல. கனடா இங்கிலீஷ் மொழி தான்.
ம்.
வேற என்ன மொழி கனடாவில்?
இங்கிலீஷ் தான் முதல் ஃபர்ஸ்ட் இது.
ஆமா.
இங்கிலீஷும் பிரெஞ்சு.
ஆ, பிரெஞ்சு. ஏன் பிரெஞ்சு வைக்கிறீங்கன்னா எவனாச்சும் அது அந்த அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க இருப்பாங்க. இல்லாட்டா நான் சொல்லித் தர மாட்டான். அந்த பிரெஞ்சு கம்யூனிட்டி இருப்பாங்க, அதனால சொல்லித் தருவான்.
இங்க
ஆ?
ம், ம்.
பிரெஞ்சு மக்கள் இருந்தும் கருத்துன்னு சொல்லித் தரேன். ஏன் பிரெஞ்சு சொல்லித் தரேன்?
ம், ம்.
அந்த பிரெஞ்சு மக்கள் இருந்து குறிப்பிட்ட சதவீதம் இருப்பாங்க. அமெரிக்கால அப்படித்தான். இப்ப அமெரிக்கா ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து ரெண்டாவது மொழியாக அந்தந்த உதாரண ஸ்வீடிஷ் பேசுறவன் ஒரு பத்து லட்சம் பேர் இருப்பான். அவனுக்கு ஸ்வீடிஷ் உண்டு.
ம்.
ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் அவன் தாய்மொழி வந்து இங்கிலீஷு. அப்புறம் அவன் மதர் லாங்குவேஜ் ட்ரைனிங் உண்டு. Mother language,
training.
ஏன்னா மதர் லாங்குவேஜ் தான் சிந்திக்க முடியும்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
அதான் விஷயம். அதனால வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த புத்தகத்தை உங்க குழந்தைகளுக்கு படிக்க சொல்லுங்க. நோய் வந்து அஹ், இப்ப சாதாரண உணவு சாப்பிட்டா நோய் வந்துடும், அதுல எந்த சந்தேகம் கிடையாது.
ம், ம்.
சாதாரண தின்னா மலச்சிக்கல் வந்துடும். சாராயத்தன்மை இட்லி தோசை கறி மீன் சாப்பிட்டானா மலச்சிக்கல் வந்து நோய் வந்துடும். அது எந்த சந்தேகம் இல்லை. அது உள்ள போய் நோய் உண்டாக்குறது அது வேலையே.
ம், ம்.
உணவு சாப்பிட்றதே நோயை உண்டாக்குறது தாங்க. அதனாலதான் குழந்தைகளுக்கு, ஆமா, அது எந்த எந்த சந்தேகம் கிடையாது.
யா.
ஆனா அது இயற்கை உணவு கிடையாது, அது சாதாரண உணவு தானே. சாதாரண உணவு போய் எப்படி ஆரோக்கியம் தரும்?
ம், ம்.
எந்த எந்த வெள்ளைக்காரனும் சிந்திக்காது. வெள்ளைக்காரன் சிந்திக்க மாட்டேன். ஏன்னா அது விபச்சாரி. விபச்சாரி எதுக்கு சிந்திப்பான்?
ம், ம்.
ம். அவன் பூரா வாய் பூரா மலை மலை நாற்றம், வாயிலிருந்து பெருங்குடல் வரைக்கும் ஆ, பீப்பா மாதிரி வச்சிருக்கிறான். அவன் பூரா மலை வாடை உடையவன். அவன் நாற்றமுடைய அவன் ஒழுக்கம் இல்லாதவன், நாற்றமுடையவன். அவன் எப்படி ஆரோக்கியத்தை பத்தி பேச முடியும்? உணவு ஒழுக்கம் இல்லாதவன்ட்ட போய் உணவு ஒழுக்கமே இல்லாதவன் அப்புறம் எப்படி அவன் வந்து அ- அ- அதான் உணவு ஒழுக்கம் இல்லாதனாலதான் எந்த நோயை குணமாக்க முடியாதுன்னு அந்த முண்டை எழுதி வச்சிருக்குது.
அது சரி. ம், ம்.
நீ யாரு உணவு குணம் அதாவது நோயை குணமாக்க முடியாதுன்னு சொல்றீங்களே, உனக்கு என்ன அறிவு இருக்குன்னு நான் கேட்கறேன்.
ம், ம்.
அப்ப நீ தெளிவா இருக்கிற, நாங்க அது இல்லைங்கிற நாங்க எல்லாத்தையும் குணமாக்க முடியும். நாம அடிமுடாவிலே கை வைக்கிறோம். ஏன்னா நம்ம உடம்பு நம்ம உடம்பு சக்தியால மா- நம்ம உடம்பு சக்தியால் பின்னப்பட்டு இருக்கிறதுன்னு நம்மளுக்கு புரிய வைக்கணும். உணவு பழக்கத்தை தான் மாத்திரமே தவிர ஒண்ணும் இல்லை. உணவு பழக்கத்தை மாத்துகின்ற உணவு எனர்ஜிக்கு உணவு உணவு வந்து எனர்ஜியாக இருக்கிறது. அது ந- சுவாசத்திலே எடுத்துக்குது, நைட்ரஜன் புரோட்டீனை மாத்திக்குது. அது போக உடம்பே உடம்புக்குள்ளேயே நைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, கார்பன் இருக்குது, நைட்ரஜன் எல்லாம் இருக்கு. நாலு வகையான பார்ட்டிகள் இருக்குது. இந்த நாலுமே உடம்புல இருக்கு. இந்த நாலுமே டிசைன் பண்ணி தான் நம்ம உடம்பு அனுப்பிச்சிருக்குது நம்மள. அது நமக்கு தெரியாது. ஓ சி அது பேர் ஓ சி ஹெச் என்.
ம், ம்.
அந்த ஓ சி ஹெச் என் ஐன்னு நாலு தான் இருக்குது. அது பாருங்க, அப்புறம் பேசுங்க. சரியா? மறுபடியும் பேசுவோம். நன்றி.
ஓகே.